வணக்கம். இதில் வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இப்போ அது வாரியார் படத்தில் பார்த்தீங்கன்னா, இது வந்து இவங்க இந்த படத்தில் வந்துட்டு ஒரு தப்பு இருக்குது, சரிங்களா? இது வந்துட்டு நீங்கள் வந்து என்ன தப்புன்ட்டு உங்களுக்கு தெரியுதுங்களா? ம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். என்ன தப்பு அப்படின்னா, வாரியார் வந்துட்டு ஒரு முருகருடைய அருள் பெற்ற ஒரு மகான், சரிங்களா? முருகர் முருகர் மூலமாக தான் அவர் வந்துட்டு செயல்படுறாரு, சரிங்களா? அந்த க கடவுள் முருகர் அப்படின்னு சொல்லக்கூடியது அது வந்துட்டு ஒரு இறையாற்றல் இல்லையா? என்ன அந்த இறையாற்றல் மூலமாக அவர் வந்துட்டு செயல்பட்டார். அப்போது அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆன்ம ஒளி திரும்ப போடணுங்க, சரிங்களா? ஆன்ம ஒளி இருக்கும் உங்களுக்கு. அவர் தலையை சுற்றியோ, நம்ம முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் நான் கூட போட்டிருக்கேன் இந்த இதே வீடியோவில் பிக்சர்ஸு. அந்த ஆன்ம ஒளி தெரிகிற மாதிரி அவரை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு ஒரு லைட் மாதிரி ஒன்று போடுவாங்க. அந்த அவர் தலையை சுற்றி மட்டும் இருக்காது, அவர் உடம்பு அவர் உடம்பு உடம்பு முழுக்க நம்ம போடணும். அதுதான் சரி. அதை வந்துட்டு சிம்பாலிக்காக அவங்க வந்து உணர்த்ததுக்கு உணர்த்ததுக்காக கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இந்த இந்த ஒளி வந்து போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மகான்கள் என்ன இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்களுக்கு கூட சில ஃபோட்டோஸில் அந்த அந்த ஒளி வந்து போட மாட்டாங்க நாங்கள், சரிங்களா? அது வந்து தப்பு. அந்த மாதிரி இது வந்து செய்யக்கூடாது, சரிங்களா? ம் ஏன்னா நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா இன்னும் இன்னும் போக போக என்ன இன்னும் வந்து ஒரு என்ன நடக்கும் அப் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியாது இல்லையா? நம்மளால் அதெல்லாம் வந்து யோசிக்கிறதுக்கு அந்தளவுக்குலாம் நமக்கு இது கிடையாது. என்ன அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அந்த முற்காலத்தில் அவங்க வந்துட்டு எப்படி எப்படி இருந்தாங்களோ, எப்படி ஃபாலோ பண்ணால் அதை அப்படி பிளைண்டாக ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, என்ன உங்களுக்கு தெரியணும்னா அதுக்கான வந்து ஒரு த ஒரு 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 அறிவு வந்து உங்ககிட்ட உங்ககிட்ட இருக்கு வந்து இது இருக்கணுங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு இருந்தால் தான் அந்த ஏன் அவங்க போட்டாங்க, ஏன் அவங்க போடலை அப்படிங்கிறதுக்கான அந்த விளக்கம், அந்த ஒரு விளக்கமே நமக்கு கிடைக்கும், சரிங்களா? அதை அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. அதனால தான் முன்னோர்கள் சொன்னது, அந்த முற்காலத்தில் அவங்க சொ அந்த வாழ்ந்தவங்க சொன்னது, வயசில் பெரியவங்க சொன்னது, சரிங்களா? இந்த இந்த தாத்தா பாட்டி சொல்கிறது இதெல்லாம் கேட்கணும், சரிங்களா? இதெல்லாம் கேட்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது, சரிங்களா? இது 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 இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உண்மை. என்ன?
என்னங்க, அதான் அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த ஒளி வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே நம்ம இந்த இந்த மாதிரி மகான்கள், தெய்வங்கள், அப்புறம் ப பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சித்தர்கள், தெய்வத்தினுடைய அருள் பெற்றவர்களாக நம்ம நினைக்க வந்து இந்த உலகத்தாரால் சொல்லப்படுகின்ற எல்லாருக்குமே அந்த அந்த ஆன்ம ஒளிங்கிறது நம்ம கண்டிப்பாக போடணும். சரியா? போடணும். போடணும்னா அது பெரிய தவறுங்க. அது அவங்களுக்குள்ள அங்கே ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் நீங்கள் வந்து கொடுக்கல அவங்களுக்கு. அது இப்போ வந்துட்டு அவங்க அவங்க வந்துட்டு ஏன்னா அவங்களுடைய வந்து வந்து ஒரு ஒரு சாபத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஆளாவீங்க இல்லையா? இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு இருக்குங்க. என்னம்மா அதெல்லாம் சொல்கிறீங்க அப்படி நினைக்காதீங்க. இதெல்லாம் அந்த ஒரு தவறு வந்துட்டு சிறுசாக இருக்கும்போதே நம்ம திரு திருத்திக்கணும். ஏன்னா அப்போ தான் அது வந்துட்டு பெரியப்பாங்க. தெய்வத்துடைய இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒளியை போடலை. ம் பார்த்தீங்களா? அதான் சின்னதாக இருக்கும் பொழுதே அதை நம்ம வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து அது அது மூலமாக தொடர்ச்சியாக நம்ம செய்யக்கூடிய அந்த அந்த ஒரு தவறுகளுக்கு நம்ம வந்துட்டு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வந்து வச்சிடலாம். ம் அதனால தான் சொல்கிறது. ஓகேங்களா? நன்றி.